கடந்த 10 தினங்களா வேடன் யாரு, வேடன் வந்து யாரையெல்லாம் வேட்டையாடுகிறான் தனது ராப்பிசை மூலமாக அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சோசியல் மீடியாக்களும் தொடர்ச்சியாக அவனையே தேடுறாங்க. நாமளும் அவனை தேடி சில விஷயம் சில தகவல்களோட நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நேத்து வேடன் யாருங்கிற குறித்து நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் வேடன் குறித்து வந்து மலையாள பத்திரிகைகளோ மலையாள மீடியாக்களோ பேச தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு தகவல் வருது. அதனாலதான் இங்க நம்ம வந்து தொடர்ச்சியாக பேச இருக்கிறோம். வேடனை நம்ம வந்து ஆதரிப்பதற்கு வந்து அவன் வந்து ஒரு ஈழத்தாழைக்கு மகனாக பிறந்தான் அப்படிங்கிறதுக்காகவோ, ஒரு மலையாளி என்பதற்காகவோ, அவன் வந்து ஒரு சிபிஎம் கட்சியுடைய ஆதரவாளன் என்பதற்காகவோ, அவன் வந்து ஒரு முற்போக்கு பேசுறான் என்பதற்காகவோ இல்லை. ஒரு ராப்பிசை கலைஞன்னா சாதுவா எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லோரும் ரசிக்கிற மாதிரி ஒரு பாடலை பாடி அவன் எல்லோரையும் கவர முடியும். ஆனா வேடனுடைய பாடல் வரிகளை நம்ம பார்க்கணும் ரொம்ப கூர்மையாக. அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக, உலகத்தில் உள்ள எல்லா அரச பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் அதிகார வர்க்கத்துக்கு எதிராகவும் வந்து தொடர்ச்சியாக அவனோட பாடல் மூலமாக வந்து கேள்விகளை எழுப்புறான். இங்க இருக்கிற மூட நம்பிக்கைகளை உடைக்கணும்னு நினைக்கிறான். 1000 ஆண்டு காலமாக இருக்கிற கேள்விகளை வந்து நான் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு கேட்கிறான். அதனால நம்ம வந்து வேடனை வந்து நம்ம ஆதரிக்கிறோம். அப்போ நம்ம ஏற்கனவே போட்ட அந்த வீடியோல வந்து 3 முக்கிய நபர்கள் வந்து அவர் மீது விமர்சனம் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் நம்ம. அதுல வந்து முக்கியமான நபர்கள் வந்து 2 பேர். ஒருத்தர் வந்து கேரள மாநிலத்துடைய RSS உடைய கேசரி பத்திரிகை ஆசிரியர் NR மது அவர்கள் வந்து அவர் மீது வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அதே போல HIV அமைப்புடைய தலைவி, HIVனா ஹிந்து ஐக்கிய வேதிகா அப்படிங்கிற நிறுவனத்துடைய தலைவி, அது வந்து RSS உடைய ஒரு உட்பிரிவு, அந்த பிரிவுடைய தலைவி சசிகலா அவர்கள் வந்து கடுமையான விமர்சனம் வந்து வேடன் மீது வச்சிருந்தாங்க. இவங்க 2 பேர் வச்சிருந்த விமர்சனம் என்ன, அந்த விமர்சனத்துக்கு நம்முடைய பதில்கள் என்ன என்பதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம். முதல்ல வந்து NR மது, கேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ராப்பிசை கலைஞரை வந்து கூட்டி வந்து நீ நிகழ்ச்சிகள் பண்ணாதீங்க, அவன் வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கிறான், அரை உடம்போடு வரான், அவன் பனியன் போட்டுட்டு வந்து வந்து நிகழ்ச்சிகளை நடத்துறான், அவனை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து நிகழ்ச்சி நடத்தாதீங்க. ஒருவேளை அவனை கூட்டி வந்து நிகழ்ச்சி நடத்தணும்டானா அதுக்கு பதிலாக கேப்ரே டான்ஸ் வந்து மியூசிக் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சு அதையே நீங்க நடத்திட்டு போயிடலாம், அவனை கூட்டி வந்து கோயில் நிகழ்ச்சிகள்லாம் நீங்க நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப பொதுவா வந்து பல ஆயிரம் ஆண்டு காலமாக கோயில்கள்ல வந்து அரை உடம்போடு தான் வந்து கோயில்ல மணியாற்றம் வந்து மணியாற்றிக்கிறான். இவங்க வைக்கிற அந்த விமர்சனத்தை அந்த கோயில்ல மணியாற்றனுக்கு எதிராக வைப்பாங்களா?
இப்போ ஒரு மேல், அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு ஆணை பார்ப்பதுல வந்து எந்த ஒரு அசௌகரியமும் ஏற்பட போவது கிடையாது. ஆனா கோயிலுக்கு வந்து தொடர்ச்சியா பெண்கள் வராங்க. இன்னொரு பாலினமான ஆண் வந்து அரை உடம்போட வந்து கோயில நின்று மணியாட்டுறான். அப்ப பெண்களுக்கு வந்து அசௌகரியம் ஏற்படுமா ஏற்படாதா? ஆனா இதுக்கு எதிராக இதுவரையிலும் இந்த வலதுசாரி சிந்தனை கொண்டவங்க வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேள்விகளை அவங்களுக்கு எதிராக எழுப்புனாங்களா? ஆனா வேடன் அப்படி கிடையாது. மக்களின் மொழியில வந்து பாடுவதற்கு வந்து ஒரு ராப்பிசை கலைஞன் வந்து தனக்கான ஒரு ஸ்டைலை வந்து உருவாக்கிட்டு தான் பாட்டு பாடுவான். அதே போல தனக்கான ஒரு ஸ்டைலா வந்து அவன் பனியன் போட்டுக்கிட்டு கருப்பு உடை அணிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு செயின் போட்டுட்டு அவன் பாடுறதுல வந்து என்ன தவறு இருக்கு? சொல்ல நினைக்கிற கருத்தை வந்து மக்களை கவரும் விதமாக வந்து அவன் சொல்ல நினைக்கிறான். அதனாலதான் இன்னைக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவனுடைய பாடல்கள் கேட்கறதுக்காக வந்து திரள்றாங்க. இப்போ உதாரணமா இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஒரு இசை கச்சேரி நடக்குது, ஏ ஆர் ரஹ்மான் இசை கச்சேரியோ இளையராஜா இசை கச்சேரியோ நடக்குதுன்னா அந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட் எவ்வளவு வேகமாக விற்குமோ அதை விட வேகமாக வந்து இந்த ராப்பிசை இந்த வேடனுடைய அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து விற்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் இவங்களால தாங்கிக்க முடியல. அந்த அளவுக்கு அவனுடைய பாடல்களை கேட்பதற்கும் அவனுடைய நிகழ்ச்சியை கண்டுகளிக்கிறதற்கும் வந்து கேரள மக்கள் மத்தியில வந்து பெரிய வந்து ஒரு ஆதரவு வந்து பெருகிருக்கு. காலங்காலமாக இசையை வந்து அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த இவங்களால அதை தாங்கிக்க முடியல. அதனாலதான் இவனை கட்டங்கட்டி வேடனை எப்படியாவது தூக்கணும்னு நினைக்கிறாங்க இவங்க. அதனால இந்த மலிவான விமர்சனங்களை எல்லாம் என்ஆர் மது போன்ற ஆளுக்கள் வந்து அவர் மீது வைக்கிறாங்க. இப்ப இன்னொன்னு பார்க்கணும் நீங்க, இப்ப கேரளாவை சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலும் எல்லா கோயில்களையும் நீங்க பாத்தீங்கன்னா கோயில்ல மணியாற்றம் மட்டும் இல்லாம நம்மளை போன்ற கோயில் தரிசனத்துக்கு போறாங்கல்ல, அவங்களும் சட்டையை கட்டிட்டு தான் போய் ஆகணும். இப்போ குறிப்பா அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை அந்த ஒட்டி ஆண்ட அந்த பகுதிகளில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த பகுதிகளெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பகுதிகளும் நீங்க பாத்தீங்கன்னா சட்டையை கட்டிட்டு தான் நீங்க கோயிலுக்குள்ளேயே போக முடியும். இப்ப கன்னியாகுமரி கோயில் ஆகட்டும், திருச்செந்தூர் கோயில் ஆகட்டும், இன்னும் இதர அந்த கோயில் கொல்லூர் மூகாம்பி கோயில் ஆகட்டும், இன்னும் குருவாயூர் கோயில் ஆகட்டும், நீங்க அங்கெல்லாம் போனீங்கன்னா கோயில்ல நீங்க தரிசனம் பண்ணணும்னா கூட சட்டையை கட்டிட்டு தான் நீங்க போயாகணும். இப்ப இதுக்கு எதிராக இவங்க வந்து கொஸ்டின் பண்ணிருக்காங்களா? இதுக்கு எதிராக இந்த கேள்விகளை வச்சிருக்காங்களா? ஏயா பெண்களும் ஆண்களும் சமமாக போய் கோயில் தரிசனம் பண்ற இடத்துல ஆணை மட்டும் நீங்க வந்து அரை உடையோட நீங்க வந்து தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்றீங்களே, இது எப்படி ஏற்க முடியும் சொல்லி இதுக்கு முன்னாடி இந்த வலதுசாரி சிந்தனை கொண்ட இந்த அயோக்கிய பயலுக்கு வந்து யாராவது கேள்வி எழுப்பியிருக்காங்களா? ஆனா வேடனுக்கு எதிராக மிக மலிவான விமர்சனத்தை என்ஆர் மது போன்ற ஆட்கள் வந்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த சசிகலா, HIV அமைப்புடைய தலைவியான இந்த சசிகலா யாருன்னு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இயல்பிலேயே வந்து ஒரு டீச்சர், அதுவும் வரலாற்று டீச்சரா இருந்திருக்காங்க. அவங்க கடந்த காலங்கள்ல என்னென்ன மாதிரியான கலவரம் உண்டு பண்றதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். மிக முக்கியமான ஆள் தான் அவங்க. குருவாயூர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்குள்ள வந்து இயேசுதாசை அனுமதிப்பது கிடையாதாம்.
ஹரிவராசனம் பாடல் பாடினாதான் சபரிமலை கோயில்ல வந்து நடையே சாத்துவாங்க. ஹரிவராசன கோயிலை வந்து உருகி உருகி பாடி இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு பக்திமயமா பார்க்கின்ற ஒரு பார்வை வந்து ஐயப்ப பக்தர் மத்தியில இருக்குது அவர் பாடின பாட்டு. அந்த போன்ற ஒரு பாடகரான இயேசுதாசை வந்து குருவாயூர் கோயிலுக்குள்ள அனுமதிக்கலையா? அதை அனுமதிக்கணும், யாரு குருவாயூர் கோயிலுக்குள்ள இயேசுதாசையும் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேரள மாநிலத்துடைய தேவசம் போர்டுடைய மினிஸ்டர் இந்த சுதாகரன் அப்படிங்கிற அந்த மினிஸ்டர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு அந்த தேவஸ்தானத்துக்கு. என்னன்னு, இயேசுதாசை நீங்கள் கோயிலுக்குள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடிதம் எழுதுறாரு. அப்போ இந்த அம்மா நடுவுல புகுந்து, இந்த சசிகலா அம்மா நடுவுல புகுந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து இயேசுதாசை அந்த கோயிலுக்குள்ள அனுமதிச்சீங்கன்னா இதே போல வாடிகானுக்கு ஒரு லெட்டர் எழுதுவீங்களா, மெக்காவுக்கு நீங்க ஒரு லெட்டர் எழுதுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையை கிளப்பி அந்த கோயிலுக்குள்ள இயேசுதாஸ் போன்ற ஆட்களை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணவங்க இந்த அம்மா. 2006 வாக்குல வந்து கேரளாவில வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான, அதாவது அவங்க வந்து இப்ப நம்ம மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு நம்ம கட்டிக்கிற வழக்கம் நமக்கு உண்டு, அவர்களை வந்து பெரியம்மா பொண்ணு இந்த மாதிரி உறவு முறையில கட்டிக்கிற வழக்கம் உண்டு. அதுக்கு எதிராக பேசி ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணவங்க தான் இந்த சசிகலா. இவங்க கௌரி லங்கேஷ் வந்து படுகொலை செய்யப்பட்ட போது எல்லோரும், அதாவது முற்போக்குவாதிகளும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்களும் வந்து கௌரி லங்கேஷ் படுகொலைக்கு எதிராக வந்து கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. இந்த மாதிரி கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இந்த மாதிரி படுகொலை வந்து நடக்கக்கூடாது, இது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய சொல்லி எல்லாரும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. ஆனா இந்த சசிகலா அம்மையார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க எல்லோரும் சாகாவரம் கேட்டு ஹோமங்களை செஞ்சு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க, அந்த லிஸ்ட்ல பல பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல சர்ச்சை பேச்சையே பேசினவங்க இவங்க. அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிசிகோடைய ரவிக்குமார் அவர் கூட அந்த லிஸ்ட்ல இருந்தாங்க. கௌரி லங்கேஷ் லிஸ்ட்ல வந்து அவரு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்த அம்மா சாகாவரம் கேட்டு ஹோமங்கள் செஞ்சு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை பேச்சையை வந்து கேரளாவில் பேசி இவங்க பிரபலமானவங்க இந்த அம்மா. அதே போல வந்து 2016-17 வாக்குல வந்து கேரளாவுடைய சபரிமலைக்கு வந்து பெண்களையும் அனுமதிக்கணும், கோயிலுக்குள்ள அவங்களும் போகலாம்னு சொல்லி கேரளா உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தது. ரங்கன் கோக்காய் தலைமையில வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதாவது பெண்களும் சபரிமலைக்குள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த அம்மா ஒவ்வொரு சீசன் டைம்லயும் 4 முறை 5 முறை வந்து சபரிமலை கோயிலுக்குள்ள போவாங்க. இந்த அம்மாவுக்கு 50 வயசுக்கு மேல போனவங்க. அதனால இவங்களுக்கு வந்து அந்த கோயிலுக்குள்ள போறதுக்கான உடல்வாகு ஏற்பட்டிருப்பதனால இவங்க போகலாம். ஆனாலும் இந்த அம்மா 4 முறை 5 முறை ஏன் போறாங்க அப்படின்னா, அங்க யாராவது இளம் பெண்கள் வராங்களா, அப்படி வரும் பட்சத்துல இந்த அம்மா வந்து வேண்டுமெனே அங்க கலவரங்களை பண்றது, கலவரங்களை உண்டு பண்ணி ஒரு பெண் இன்னொரு பெண் வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுல எவ்வளவு கண்ணும் கருத்துமா இருந்திருக்காங்க பாருங்க.
அப்புறம் எங்க பெண் விடுதலைங்கிறது சாத்தியமாகும்? அந்த அம்மா போயிட்டு அங்க யாருன்னா பெண்கள் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கலவரம் செய்கின்ற ஒரு கலவரக்காரியாக இந்த அம்மா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பின்னணி கொண்ட இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ வேடனை வந்து NIA விசாரணை நடத்த வேண்டும், கலாச்சார சீர்வையை இவங்க ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் உரக்க குரல் கொடுத்திருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, நம் வேடனுக்கு எதிராக இந்த மாதிரி வந்து கட்டம் கட்டி இவங்க வந்து அவனை எப்படியாவது நசுக்கணும், அவனுக்கு எப்படியாவது வந்து தடம் தெரியாம செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேடன் வந்து வேட்டையாடுவது யார? உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா இந்த ராப் இசை அப்படிங்கிறது வந்து சாதாரண பாமர மக்கள், இப்ப கர்நாடிக் மியூசிக்கோ இந்துஸ்தானிய மியூசிக்கோ இன்னும் வெஸ்டர்ன் மியூசிக்கோ கற்றுக்கொள்ள முடியாம ஒரு சாதாரண மக்களுடைய உடல் மொழியை, சாதாரண மக்களுடைய கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக உருவான ஒரு இசை தான் வந்து இந்த ராப் இசை. இந்த ராப் இசை வந்து அந்த ராப் இசை மூலமாக தான் அரச பயங்கரவாதங்களுக்கு எதிராக வந்து பாப் மர்லி போல ஒரு ஆட்கள் வந்து மிக பிரபலமான பாடல்களை பாடி தங்கள் விடுதலை உணர்வை வந்து தூண்டிவிட்டாங்க. இன்னைக்கு அதே போல வந்து நிறைய ராப்பிசை பாடல்கள்லாம் இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் செய்யாத வந்து இன்னைக்கு வேடன் வந்து செஞ்சிட்டு இருக்கான். இப்போ உதாரணமா நீங்க ரொம்ப வந்து எளிமையா எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பாடலை பாடி நீங்க ஆல்பம் வெளியிட்டீங்கன்னா இவர்கள் மாதிரி ஆட்கள் வந்து அதெல்லாம் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் வந்து இப்ப வந்து வேடனை ஏன் குறி வைக்கிறாங்க அப்படின்னா, வேடன் கேட்கிற கேள்விகளை எல்லாம் இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்ந்திருக்குல்ல, கொடுமைகள், அந்த கொடுமைகளுக்கு எதிராக இவன் கேள்வி எழுப்புறான். புரியுதுங்களா? மதத்துக்கு எதிராக பேசாத, அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக பேசாத, அரசுக்கு எதிராக பேசாத, இதையெல்லாம் பேசாம நீ வந்து ஒரு பாடல் பாடிட்டு போ. ஒருவேளை நீ இதுக்கு எதிராகலாம் இதெல்லாம் இல்லாம நீ வந்து ஒரு பாட்டு பாடுனா குழு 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 இருந்திருப்பாங்க. ஆனா இது எல்லாம் தொடர்ச்சியாக இவன் பாடுவதனாலதான் இவங்க வந்து டார்கெட் பண்ணி கட்டம் கட்டி வேடனை வந்து இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல வந்து உறுதியா வந்து வந்து என்ன பாத்தீங்கன்னா அந்த CPM அரசு வந்து அவனுக்கு ஆதரவாக நிற்குது. இந்த பினராயி விஜயன் யாருன்னு நீங்க பார்க்கணும். தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டுங்கிற இடத்துல இந்த பார்த்தாலே தீட்டுங்கிற ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர் தான் அந்த பினராயி விஜயன். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து வேடனை வந்து அந்த வேடன் வந்து அந்த கஞ்சா அந்த வெறும் 6 கிராம் கஞ்சாவோட தான் கைப்பற்றாங்க. கேரளாவில் வந்து பிரபல நடிகர்களே வந்து கஞ்சா எல்லாம் பயன்படுத்துறாங்க, போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அதே போலதான் ஒரு 6 கிராம் கஞ்சா வந்து அவன் வச்சிருந்ததாக கைது பண்றாங்க. அப்போ வந்து வேடனே ஒத்துக்கிறாப்ல, என்னன்னு, நான் வந்து என்னுடைய தவறை திருத்திக் கொள்கிறேன், இது சரின்னு நான் சொல்ல வரல, நான் திருத்திக்கிறேன்னு தான் சொல்றாப்ல. மறுநாள் புலிப்பல்லு வச்சிருந்ததாக கைது பண்றாங்க. மறுநாளே அப்பயும் சொல்றாரு அவரு, இது எனக்கு வந்து ஒரு ரசிகரை வந்து பரிசீலிச்சதுன்னு சொல்றாரு. அப்படி எந்த ஒரு தவறுமே செய்யாத வேடனை இவங்க கட்டம் கட்டி தூக்குன்னு நினைக்கிறாங்க. அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம்.